முத்து மீனாக்கு நிறைய கடன் இருக்குது, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பத்ததுக்கு மேலே வேறு ரூம் கட்டுறதுக்கு வந்துட்டு பணத்தை வேறு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்துட்டு நாம வந்துட்டு வேலைக்கு போய் கொஞ்சம் அவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு பரசு கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே வந்துட்டு பரசு வந்துட்டு அண்ணாமலைக்காக ஒரு வேலை பார்த்து வச்சிருக்காரு. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அந்த வேலையை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம். அப்போ முத்து இருந்துட்டு, அப்பா எங்கப்பா போகிறீங்க, நான் வாங்க நானே காரில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, ஐயோ நம்ம வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் முத்து வந்துட்டு ஒத்துக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நான் இங்கே தான் பக்கத்தில் கொஞ்சம் நடந்தே போகிற காலார, நீ ஒன்றும் வேண்டாம், நீ சவாரிக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரிப்பா, ஆனால் பார்த்து ஓரமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பரசு சொன்ன இடத்துக்கு போய் பார்க்குறாரு. அது வந்துட்டு ஒரு ஸ்கூல் தான். அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஒரு வேலை கிடச்சிருது. அதுவும் வந்துட்டு வாரம் ஃபுல்லாக வர வேண்டியதில்லை, வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வேலைக்கு வந்தால் போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை பிடிச்சிட்டு சரின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ வெளியில் வந்துட்டு சரி பரசுக்கு நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், வேலை கிடச்சிருச்சு, அவனுக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி அவருக்கு பரசுக்கு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அதே ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரோஹிணியும் பார்த்தீங்கன்னா கிருஷை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதாவது ஊர்லேருந்து அவங்க அம்மாவையும் கிருஷியும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்போ கிருஷை வந்துட்டு இந்த ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அண்ணாமலை பரசுக்கிட்ட பேசிட்டு, சரிப்பா ஒரு நிமிஷம் அந்த ஹெட் மாஸ்டர்கிட்ட கூட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி பரசு சொன்னவும், அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துட்டு இங்கே ரூம்குள்ளே வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ரோஹிணி உட்காந்துட்டு இருக்காங்க. கூடவே கிருஷு அவங்க பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி, இது என்னோட பையன், இவன் பேர் கிருஷு, இவனுக்கு தான் வந்துட்டு அட்மிஷன் பண்ணணும், என் பேர் கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. என்னது இந்த ரோஹிணி வந்துட்டு பேர் கல்யாணின்னு சொல்லுது, கிருஷை வந்து தன்னோட பையன் சொல்லுதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி அட்மிஷன்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரவும் அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு, சரிடி பையனை எப்படியும் வந்துட்டு ஸ்கூலில் சேர்த்திட்டேன், ஆனால் உன்னோட மற்ற விஷயமெல்லாம் எப்போ தான் வந்துட்டு மாப்பிள்ளை கிட்ட சொல்ல போகிற, எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு சொல்ல முடியுமோ சொல்லிடுடி. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, என்னம்மா நீ பாட்டுக்கு எவ்வளோ ரொம்ப ஈஸியாக சொல்லிட்ட, எப்படிம்மா நான் போய் மனோஜ் கிட்ட இதுக்கு முன்னாடி நான் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு பையன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் மனோஜ் எப்படி எடுத்துக்குவான், அதெல்லாம் நான் நேரம் பார்த்து தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டீங்க அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ இந்த ரோஹிணி வந்துட்டு என்ன சொல்லுது, இது ஏற்கனவே கல்யாணமான பொண்ணா, அப்போ இந்த கிருஷ் வந்துட்டு ரோஹிணி பெத்த பையனா, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு தான் இத்தனை நாளாக நம்ம குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிற்கிறாரு.